வார்த்தைகளை உறவுகள்ல பெரிதாக பொருட்படுத்தாத போது அந்த உறவு நீடிக்கும். அதே ஏதாவது ஒரு வார்த்தை பொருட்படுத்தப்பட்டுச்சுன்னா அது மச்சானா இருக்கட்டும், இல்ல தாயாக இருக்கட்டும், இல்ல கணவனா இருக்கட்டும், இல்ல காதலனா இருக்கட்டும், இல்ல யாரா வேண்டா இருந்தாலும் அந்த உறவு பிரிவுலையோ இல்ல தடுமாற்றத்திலேயோ இல்ல ஒரு கேள்விக்குறியிலோ போய் நிக்கிற மாதிரி போயிடும். இதற்கான காரணம் என்னன்னா, பலர் இந்த வார்த்தையுடைய விஷயத்தை வைத்தே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அவங்க இப்படி பேசிட்டாங்க, அவங்க கூட அப்படி நினைக்காட்டா கூட மூணாவது ஒரு நபரோ இல்ல வேற ஏதாவது வேணும், இல்ல சைத்தான என்ன பண்ணிடுவாங்க, அவங்க மனதுல பொறுத்தவரை அவங்க உன்னை பத்தி இப்படி பேசிட்டாங்க, அவங்க நீ மன்னிக்கவே கூடாது, அவங்கள்ட்ட நீ பேசவே கூடாது, நீ அவங்களுக்கும் உனக்கும் இனிமே எந்த ஒரு சம்பந்தமும் இல்லை. கிட்டத்தட்ட உங்களுடைய வாழ்க்கைய இப்படியே ஒவ்வொரு நபரிடத்திலிருந்து பிரித்து கொண்டே இருந்தால் சொந்தமும் இருக்காது, உங்க கூட எந்த ஒரு பந்தமும் இருக்காது. உறவுகள் வேணும் என்றால் பல விஷயங்கள் மன்னிக்கப்பட வேண்டும், அது மட்டும் இல்லாம மறக்கப்பட வேண்டும். அப்பப்ப பேசுறத அப்பவே மறந்துட்டு போகும்போது பிரச்சனை இல்லை. ஆனா ஏதாவது ஒரு விஷயத்தை ஒரு வார்த்தையை நம்ம பொருட்படுத்தக்கூடிய சமயத்தில் நிச்சயமா பல பேர் கேள்விக்குறியாக உள்ளாகின்றார்கள். அதுல தாய் பேர் பேசினா பொருட்படுத்துறது இல்ல, தாய் என்ன சொன்னாலும் எவ்வளவுக்கு எவ்வளவு கேவலமா பேசினா கூட அதை பொருட்படுத்துறது இல்ல. அதுவே அவர் கணவர் ஏதாவது ஒரு வார்த்தை சொல்லிட்டா அவங்க அவங்க அம்மா வீட்டுக்கு போறதா இருக்கட்டும், இல்ல அந்த விஷயத்துல பொறுத்தவரை அவன் இப்படி சொல்லிட்டா அதை நான் மன்னிக்கவே மாட்டேன் ஒரு முடிவு எடுக்கிறதா இருக்கட்டும், இந்த மாதிரி ஒரு விஷயம் பொறுத்தவரை கொஞ்சம் யோசித்து பாருங்க. தாயை மன்னிக்கிறீங்க, கூட பிறந்த சகோதரரை மன்னிக்கிறீங்க, ஆனால் உங்கள் கூட உங்களுக்காக எல்லாத்தையும் விட்டுட்டு வரக்கூடிய, இல்ல உங்களை நம்பி வந்திருக்கக்கூடிய, இல்ல உங்களுக்கு துணையா வந்திருக்கக்கூடிய அவங்களுடைய விஷயத்துல ஏன் கேள்விக்குறியா இருக்கு? இல்ல அது மட்டுமே இல்ல, சொந்தத்திலேயே என் தம்பி என் அண்ணன் அவன் நான் மன்னிக்கவே மாட்டேன், ஏன்னா அவன் இப்படி ஒரு வார்த்தையை சொல்லிட்டான், இல்ல நான் இவங்க வீட்டுக்கு நான் போகவே மாட்டேன். அப்ப உங்களுக்குள்ள எப்ப அந்த வார்த்தைகள் பெரிதாக பார்க்கப்படாமல் இருக்கின்றதோ அப்போது மன்னிக்கப்பட்டு அவர்களுக்குள் சமரசம் ஏற்படுகின்றது, சந்தோஷம் ஏற்படுகின்றது. அதுவே எங்கு மன்னிக்கப்படாம இருக்கின்றதோ, எங்கு வார்த்தைகள் பெரிதாக பார்க்கப்படுகின்றதோ அங்கு கொழுந்து விட்டு எரிகின்றது சொல்வதை விட அவங்களுக்கு அவங்களே தண்டனையை வச்சுக்கிறாங்க. ஏன்னா அவங்கள விட நான் ஃபுல்லா அவாய்ட் பண்ணிடுறாங்க, அவங்கள பேசுறதுல எதுவும் இல்லை, அவங்க மூலியமா கிடைக்கக்கூடிய நன்மைகளை அவங்க இழக்கிறாங்க. ஏன்னா ஒருத்தவங்களும் நன்மையும் இருக்கும் தீமையும் இருக்கும். நன்மை பொறுத்தவரை எப்பயுமே கிடைச்சுக்கிட்டு இருக்கும், தீமையும் கிடைக்காம இருக்குமா? இல்லை, கிடைக்கும், அப்பப்ப கிடைக்கும். ஒரு புத்தகத்துல பொறுத்தவரை ஒரு பேஜை மட்டும் பிடிக்கணும் அந்த புத்தகத்தை கிழிச்சு போட்டுற மாட்டாங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் ஒரு பேஜ் பிடிக்கலையா டயர்ட் ஆயிட்டு மறுபடியும் அடுத்த பக்கம் திருப்பி பார்ப்பாங்க தவிர அதை ஸ்டாப் பண்ண மாட்டாங்க. அந்த மாதிரி லைஃப்ல நிறைய பேர் இருக்கும். பல பேர் வார்த்தைகளை பெரியதா பொருட்படுத்த வேணாம், உங்களுடைய சொந்தங்களா இருக்கட்டும் யாரா இருக்கட்டும். அதே சமயத்துல உங்களுக்குள்ள எந்த ஒரு விஷயமா மன்னிக்க பழகிக்கொள்ளுங்க. அல்லாஹ் தாலாவுடைய ரஹமத்தும் உதவி உங்களுக்கு கிடைக்கட்டுமா?